காரணம்
கொங்குமணி நாட்டுக்குள்ள தங்க வந்த தங்க கிளி வரலாற சொல்லுகிறேன் கேளுங்க. அந்த மகராசி சங்கதிய மனமாற சொல்லுகிறேன், அழகாக பாடுகிறேன் கேளுங்க. சிங்கம் புலி சீறி வரும் சிங்கார மலை தாண்டி சேத்துமட ஊர் இருக்கு பாருங்க. அங்கே செந்தூரமா பொட்டு வச்சு சிரிக்கின்ற பேரழகி கதையத்தான் பாடுகிறேன் கேளுங்க. மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே.
ம் ஓகே.
தலை மேல மயில் இருக்கு, மயிலோடு குயில் இருக்கு, குயில் பாடும் பாட்டு என்ன கேளுங்க. ஒரு விலையில்லா வேப்பிலையில் விளையாடும் முத்தமியின் விவரந்தான் சொல்லுது கேளுங்க. வரிசையாக மரம் இருக்கு, மரம் பின்னி பூவிருக்கு, கொடி பெத்த பூ உதிருது ஏனுங்க. அந்த மகராணி அரசாளும் மண்ணை தொட்டு முத்தமிடும் அடங்காத ஆசைதான் கேளுங்க.
இங்க பாருங்க. ஓகே.
மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே.
ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி. ஓம் அங்குவாசம் ஏந்தியவளே வீட்டுக்கு வந்துட்டோம், ஊருக்கு வந்துட்டோம். ஓம் இருப்பவளே போற்றி. ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி. ஓம் இஷ்ட தேவதையே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி.
திரியெரிய நெய்யெரிய நெய்யோடு சுடரெறிய தெரிவது யார் வருவது யார் கேளுங்க.
ஓம் திருவிடைக்காலே போற்றி. ஓம் ஒன்றித்தை தருவாய் போற்றி.
அங்க திசையதிர மண்ணதிர தெரியாத காற்றதிர நடப்பது யார் கடப்பது யார் கேளுங்க.
ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி.
இடுகாட்டு சாம்பலத்தான் புடிச்சு வைக்க பிறந்தவளாம் மாசாணி தாயாராம் பேருங்க.
ஓம் அன்பியாத்தவளே போற்றி. ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி.
அட தடதடக்கும் உடுக்கையிலே படபடவென குறி சொல்லும் மாயவளாம் மாசாணியான் கேளுங்க.
ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி. போற்றி.
மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே, எங்க மாசாணி தாயாரே.
ஓம் தில்லை மொழியாளே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி. ஓம் குங்கும நாயகியே போற்றி. ஓம் கோல பசுங்கிரியே போற்றி. ஓம் ஓம் சித்தி தருபவளே போற்றி.
ஒசந்திருக்கும் மண்டபமாம் ஒய்யார சன்னதியாம் படுத்திருக்கும் பார்வதியாம் கேளுங்க. வரும் ஓயாத விவகாரம் ஒரு சொல்லில் தீர்த்து வைக்கும் உத்தமியாம் பத்தினியாம் கேளுங்க.
ஓம் செந்தூர நாயகியே போற்றி.
வித்தையன்னா வித்தையம்மா மாசாணி வித்தையம்மா விரலசச்சா உலகமாடும் கேளுங்க.
ஓம் செண்பக தேவியே போற்றி.
அந்த மாசாணி பார்த்தாலே மத்தளமா வானம் எல்லாம் மடமடமென இடி முழங்கும் கேளுங்க.
நாயகியே போற்றி.
மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.
கூடவே இருக்கீங்க. போற்றி. ஓம் சத்தாரி பிரியையே போற்றி. போக்குவாய் போற்றி. ஓம் தோன்றா துணையே போற்றி. ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி.
பாதம் என்ன பாதம் அம்மா, பவழம் போல பாதம் அம்மா, பார்த்தாலே பாவம் தீரும் கேளுங்க. அங்க பத்து நிலா கூடி வந்து பக்கத்துல நின்னது போல் முத்து சுடராடுதான் கேளுங்க.
ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி. ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி.
உத்தரவு கேட்டு விட்டா ஓடி வந்து நீதி சொல்லும் மாசாணி சூலமம்மா கேளுங்க.
ஓம் நாக பரணியே போற்றி.
தாயி உறங்காது பார்ப்பதெல்லாம் வானமல்ல உள்ளந்தான் சன்னதியில் புரியுதான் கேளுங்க.
ஓம் நானிலம் காப்பாய் போற்றி. ஓம் நித்திய கல்யாணியே போற்றி. ஓம் நிலவாக நிறைந்தவளே போற்றி.
மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.
ஓம் நீராக கூடியவளே போற்றி.
மூணாம் பிற நெத்தியில முத்து போல ஒரு காசு பளபளவென மின்னுதான் கேளுங்க. அங்க முந்தி வந்து மோத வரும் மதிகெட்ட வினையெல்லாம் கிடுகிடுவென ஆடுதே கேளுங்க. ஆனமலை குலு குலுங்க அசுரனத்தான் மிதிச்சு புட்டு காலடியில் போட்டிருப்பா கேளுங்க. அந்த கண்ணழகி கண்ணு பட்டு கட்டுப்பட்டு பூமியெல்லாம் வில்லாக வளையுமா கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.
அகிலம் ஆனாய் சரணம் அம்மா. அற்புதம் செய்வாய் சரணம் அம்மா. ஆகமம் அனைத்தும் சரணம் அம்மா. அகிலம் நீயே சரணம் அம்மா. அவதார தாயே சரணம் அம்மா. தீப ஒளியே சரணம் அம்மா. துணை தருவாய் சரணம் அம்மா.
அலங்காரம் அன்னைக்கில்ல அழகான பொண்ணுக்கு தான் அபிஷேகம் அர்ச்சனையான் கேளுங்க.
அன்பாய் நிறைவாய் சரணம் அம்மா.
அங்க அருளோடு ஆடி வரும் ஆத்தாள தேடி வரும் மனசுக்கு நிம்மதியான் கேளுங்க.
மாரியம்மா.
அவ கேப்பா மல்லிகை பூவு, அழகான ரோசா பூவு, அம்சமான அரளி பூவு கேளுங்க.
ஓம் சுத்தி பராசக்தி
அத அள்ளி தந்தா முல்ல பூவா வெள்ளி பூவா சிரிச்சுக்கிட்டு வம்சத்தையே வாழ வைப்பா கேளுங்க.
ஓ நமோ நமகா. சரஸ்வதி தனுசு ராசி ஓ நமோ நமகா. வேம்பு மணிவாசகம் மணிகண்டன் சிம்மராசி ஓ நமோ நமகா.
மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.
அது விஜய் யாரு? விஜய் விஜய் நிதிஷ் விருச்சிக ராசி ஓ நமோ நமகா. நாமணி மலர்மணியா மூணு பேர் உங்களுக்கு பிரச்சனை சரியான போடுவாங்க.
உடுக்க சத்தம் உருமுதையா, ஊரு சனம் திமிருதையா, மாசாணி செல்வாக்க கேளுங்க. அங்க அடுக்கடுக்கா வேப்பிலைய அழகாக கையில் வச்சு தீச்சட்டி எடுப்பத கேளுங்க.
பிரச்சனை சரியா சொல்லி போடுங்க.
எட்டு மேல எட்டு வச்சு எகிரி வரும் கூட்டம் போடும் ஆட்டம் என்ன பாட்டு என்ன கேளுங்க.
ஒரு சொன்னா பொறுமையா வாங்க, வாங்க.
மனச கெட்டியாக புடிச்சுக்கிட்ட மாதரசி மாசாணி மகிமேதான் வேற என்ன கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.
கும்பலாம் கூழ் சுத்தி வரணும் மூணு தடவை.
மல்லிகை பூவு கொடிய விட்டு அடமெல்ல உதிர்வத பாருங்கம்மா. மாசாணி அம்மா காலடி இல்லது சேர துடிப்பத பாருங்கம்மா.
சுத்து சுத்து மூணு சுத்து.
மல்லிகைப்பூவு கொடிய விட்டு அடமெல்ல உதிர்வத பாருங்கம்மா. மாசாணி அம்மா காலடி இல்லது சேர துடிப்பத பாருங்கம்மா.
என்ன இருக்கா வேணுமா? சரி,
மேக கூட்டம் அத பாருங்கம்மா, அது போவது எங்கே கேளுங்கம்மா. மாசாணி அம்மா பாதம் தொட அது கூடி போகுதாம் பாருங்கம்மா. மேக கூட்டம் அத பாருங்கம்மா, அது போவது எங்கே கேளுங்கம்மா. மாசாணி அம்மா பாதம் தொட அது கூடி போகுதாம் பாருங்கம்மா. ஆனைமலை என்னும் சாரலிலே அம்மா ஆட்சி நடப்பத பாருங்கம்மா.
ஆ தாம்பாளத்தில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கோமா.
ஆயிரம் நெஞ்சங்கள் அங்கே வந்து அருள் அள்ளி செல்வத பாருங்கம்மா. ஆனைமலை என்னும் சாரலிலே அம்மா ஆட்சி நடப்பத பாருங்கம்மா. ஆயிரம் நெஞ்சங்கள் அங்கே வந்து அருள் அள்ளி செல்வத பாருங்கம்மா. அள்ளி அள்ளி அவ கொடுத்தாலும் அந்த ஆனந்த புன்னக பாருங்கம்மா. கோல விழிக்காரி பேரழகில் சனம் மயங்கி நிற்பத பாருங்கம்மா. அள்ளி அள்ளி அவ கொடுத்தாலும் அந்த ஆனந்த புன்னக பாருங்கம்மா. கோல விழிக்காரி பேரழகில் சனம் மயங்கி நிற்பத பாருங்கம்மா.
ஓங்கி வளர்ந்த தென்னையிலே அந்த ஒய்யார கீத்து வளைஞ்சாட கீத்த துளைச்சு காத்து வந்து கட சக்தி சரணம் பாடுதம்மா. ஓங்கி வளர்ந்த தென்னையிலே அந்த ஒய்யார கீத்து வளைஞ்சாட கீத்த தொலைச்சு காத்து வந்து கட சக்தி சரணம் பாடுதம்மா. சக்தி சரணம் கேட்டுவிட்டு கட சரஞ்சரமா பூவுதிர பூவுதிரும் பாதையெல்லாம் ஒரு கூட்டம் கடந்து போகுதம்மா. சக்தி சரணம் கேட்டுவிட்டு கட சரஞ்சரமா பூவுதிர பூவுதிரும் பாதையெல்லாம் ஒரு கூட்டம் கடந்து போகுதம்மா. கூட்டம் போகும் பாதையெல்லாம் நல்ல கூலவ சத்தம் கேக்குதம்மா. கூலவ சத்தம் வானை முட்டை அந்த சூரியன் கட்டி பாக்குதம்மா. கூட்டம் போகும் பாதையெல்லாம் நல்ல கோலவ சத்தம் கேக்குதம்மா. கூலவ சத்தம் வானை முட்டை அந்த சூரியன் எட்டி பாக்குதம்மா. சூரியன் பார்க்கும் திசையினிலே திரிசூலம் திரும்பி மின்னுதம்மா. சூலம் கொண்டது யாரம்மா தாயி மாசாணி அம்மா பாருங்கம்மா. சூரியன் பார்க்கும் திசையினிலே திரிசூலம் திரும்பி மின்னுதம்மா. சூலம் கொண்டது யாரம்மா தாயி மாசாணி அம்மா பாருங்கம்மா. பிறந்தவனோ சாம்பல்வனோ அவன் நிறைஞ்சவனோ நந்தவனோ சேர்ப்பதெல்லாம் அன்பு மனோ அவ சீரும் பேரும் சக்தி மனோ. பிறந்தவனோ சாம்பல்வனோ அவன் நிறைஞ்சவனோ நந்தவனோ சேர்ப்பதெல்லாம் அன்பு மனோ அவ சீரும் பேரும் சக்தி மனோ.
தூக்கம் வந்துட்டு.
படுத்த இடம் பாதிவனோ அது பாலும் தேனும் பொங்கும் வனோ. கேட்ட வரத்த தந்தவனோ அது குணவதியின் வீரவனோ. படுத்த இடம் பாதிவனோ அது பாலும் தேனும் பொங்கும் வனோ. கேட்ட வரத்த தந்தவனோ அந்த குணவதியின் வீரவனோ. அசுரனையே சாய்ச்சவனோ தாய் சங்கதி சொல்லும் மாயவனோ. அபிஷேகம் சூடி தந்து மகள் அழகை பார்க்கும் தாய்வனோ. அசுரனையே சாய்ச்சவனோ தாய் சங்கதி சொல்லும் மாயவனோ. அபிஷேகம் சூடி தந்து மகள் அழகை பார்க்கும் தாய்வனோ.
குறையிருந்தா கோபவனோ அட கும்பிட்டு வந்தா சாந்தவனோ, கோடி சரோ குடும்பனம் நல்ல குங்குமம் வழங்கும் தேவிவனோ. குறையிருந்தா கோபவனோ அட கும்பிட்டு வந்தா சாந்தவனோ, கோடி சரோ குடும்பனம் நல்ல குங்குமம் வழங்கும் தேவிவனோ.
அது ஐயாறு.
முத்துச்சூடராடி முன்னிருக்க அந்த மாணிக்க பாதங்கள் பின்னிருக்க, பெற்ற பிள்ளை அவள் முன்னிருக்க.
கொங்குமணி நாட்டுக்குள்ள தங்க வந்த தங்க கிளி வரலாற சொல்லுகிறேன் கேளுங்க. அந்த மகராசி சங்கதிய மனமாற சொல்லுகிறேன், அழகாக பாடுகிறேன் கேளுங்க. சிங்கம் புலி சீறி வரும் சிங்கார மலை தாண்டி சேத்துமட ஊர் இருக்கு பாருங்க. அங்கே செந்தூரமா பொட்டு வச்சு சிரிக்கின்ற பேரழகி கதையத்தான் பாடுகிறேன் கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. மலை மேல மயில் இருக்கு, மயிலோடு குயில் இருக்கு, குயில் பாடும் பாட்டு என்ன கேளுங்க. ஒரு விலையில்லா வேப்பிலையில் விளையாடும் உத்தமியின் விவரந்தான் சொல்லுது கேளுங்க. வரிசையாக மரம் இருக்கு, மரம் பின்னி பூவிருக்கு, கொடி பெத்த பூ உதிருது ஏனுங்க. அந்த மகராணி அரசாளும் மண்ணை தொட்டு முத்தமிடும் அடங்காத ஆசைதான் கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. திரியெரிய நெய்யெரிய நெய்யோடு சுடரெறிய தெரிவது யார் வருவது யார் கேளுங்க. அங்க திசையதிர மண்ணதிர தெரியாத காத்ததிர நடப்பது யார் கடப்பது யார் கேளுங்க. இடுகாட்டு சாம்பலத்தான் புடிச்சு வைக்க பிறந்தவளாம் மாசாணி தாயாராம் பேருங்க. அட தடதடக்கும் உடுக்கையிலே படபடவென குறி சொல்லும் மாயவளாம் மாசாணியாம் கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. ஒசந்திருக்கும் மண்டபமாம் ஒய்யார சன்னதியாம் படுத்திருக்கும் பார்வதியாம் கேளுங்க. வரும் ஓயாத விவகாரம் ஒரு சொல்லில் தீர்த்து வைக்கும் உத்தமியாம் பத்தினியாம் கேளுங்க. வித்தைன்னா வித்தையம்மா மாசாணி வித்தையம்மா விரலசச்சா உலகமாடும் கேளுங்க. அந்த மாசாணி பார்த்தாலே மத்தளமா வானமெல்லாம் மடமடவென இடி முழங்கும் கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. பாதம் என்ன பாதமம்மா பவழம் போல பாதமம்மா பார்த்தாலே பாவம் தீரும் கேளுங்க. அங்க பத்து நிலா கூடி வந்து பக்கத்துல நின்னது போல் முத்து சுடராடுதான் கேளுங்க. உத்தரவு கேட்டு விட்டா ஓடி வந்து நீதி சொல்லும் மாசாணி சூலமம்மா கேளுங்க. தாயி உறங்காது பார்ப்பதெல்லாம் வானமல்ல உள்ளந்தான் சன்னதியில் புரியுதான் கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. மூணாம் பிற நெத்தியில முத்து போல ஒரு காசு பளபளவென மின்னுதான் கேளுங்க. அங்க முந்தி வந்து மோத வரும் மதிகெட்ட வினையெல்லாம் கிடுகிடுவென ஆடுதே கேளுங்க. ஆனமலை குலு குலுங்க அசுரனத்தான் மிதிச்சு புட்டு காலடியில் போட்டிருப்பா கேளுங்க. அந்த கண்ணழகி கண்ணு பட்டு கட்டுப்பட்டு பூமியெல்லாம் வில்லாக வளையுமா கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. அலங்காரம் அன்னைக்கில்ல அழகான பொண்ணுக்குத்தான் அபிஷேகம் அர்ச்சனையான் கேளுங்க. அங்க அருளோடு ஆடி வரும் ஆத்தாள தேடி வரும் மனசுக்கு நிம்மதியான் கேளுங்க. அவ கேப்பா மல்லிகை பூவு அழகான ரோசா பூவு அம்சமான அரளி பூவு கேளுங்க. அத அள்ளி தந்தா முல்ல பூவா வெள்ளி பூவா சிரிச்சுக்கிட்டு வம்சத்தையே வாழ வைப்பா கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே. உடுக்க சத்தம் உருமுதையா ஊரு சனம் திமிருதையா மாசாணி செல்வாக்க கேளுங்க. அங்க அடுக்கடுக்கா வேப்பிலைய அழகாக கையில் வச்சு தீச்சட்டி எடுப்பத கேளுங்க. எட்டு மேல எட்டு வச்சு எகிரி வரும் கூட்டம் போடும் ஆட்டம் என்ன பாட்டு என்ன கேளுங்க. மனச கெட்டியாக புடிச்சுக்கிட்ட மாதரசி மாசாணி மகிமேதான் வேற என்ன கேளுங்க. மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே, மாசாணி தாயாரே எங்க மாசாணி தாயாரே.